கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அன்பு அப்படின்றது பற்று கிடையாதுங்க. அன்பு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியாத வரைக்கும் உங்களுக்கு அன்பு கிடையாது. நீங்கள் தேர்ந்தெடுத்த பொருள் கூட வாழ்ந்துனுக்கிற ஆள் உங்களுக்கு அன்புன்னு ஒன்று கற்றுக் கொடுத்தோடனே நீங்கள் அன்புன்னா நீங்கள் பற்று அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அன்புனா பற்றற்றதுன்னு அர்த்தம். அன்புனா பற்றற்றது. பற்று இருந்தாக்கா நீங்கள் என்ன மாதிரி நான் சொல்கிறபடி இருந்துவீங்க, அது பேர் அன்பு கிடையாது.
இல்ல, காதலிக்கிறது அப்படின்றது அன்பு.
காதலிக்கிறதுன்றது காமம் சார்ந்தது. காதலும் அன்பும் ஒன்று கிடையாது. ஆண் பெண்ணுக்கு வந்தால் அது பேர் காதல், யார் மேலேயும் வந்தால் அது பேர் அன்பு. கணவன் மனைவியும் அன்பாகவும் இருக்கலாம், காதலராகவும் இருக்கலாம். புரிஞ்சுச்சிங்களா? இயலாமையை ஒத்துப்பீங்கன்னா நீங்கள் அன்பானவர். இயலாமையை ஒத்துப்பீங்கன்னா நீங்கள் யார்? அன்பானவர். புரிஞ்சிச்சா? உங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டுக்குறான், இந்த அடி உனக்கு ஃபோன் பண்ணுறான்னு கொடுத்துட்டீங்கன்னாக்கா நீங்கள் அன்பானவர். உனக்கு ஏன் பாய் ஃப்ரெண்டு இருக்குன்னா நான் தான் வரணும்னா நீங்கள் காதலர். புரியுதுங்களா? காமம் தீர்த்துக்கிட்டு என்ன தான் நீ என்ன பண்ணா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா என்ன அது அர்த்தம்? காதல் இருக்குதுன்னு அர்த்தம். அது எப்படி பற்று இருக்கும்? அதில் காதலில் பற்று இருக்கும், இருக்கணும். பற்று இல்லைன்னா பொம்பளை நேசித்தா தான் நீங்கள் காதலிக்காக இருக்க முடியும், ஆம்பளை நேசித்தா தான் நீங்கள் காதலர்களாக இருக்க முடியும். அன்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஆம்பளையாவோ பொம்பளையாவோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மேபி உங்களுக்கு அழித்தன்மை வாசிட்டா கூட நீங்கள் அன்பானவராக இருக்கலாம். உங்களுக்கு டிரைவ் அண்ட் ஃபோர்ஸ் வந்து அன்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையை கொண்டாடுவீங்க. உங்கள் பிரச்சனை எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இயலாமை வந்துச்சுன்னா இன்னொருத்தர் பார்த்து வெறுப்பாயிடுவேன். நான் குடிக்க மாட்டேன், யாருன்னா குடிச்சாங்கன்னா எனக்கு வெறும் வெறுப்பாக இருக்கும். நான் வாழ மாட்டேன், யாருன்னா வாழ்ந்தாங்கன்னா எனக்கு வெறுப்பாக இருக்கும். நான் கொண்டாட மாட்டேன், யாருன்னா கொண்டாடினாங்கன்னா எனக்கு பிடிக்காது. இது மாதிரி நிறைய பேர் இருந்துக்கிறானுங்க. பாட்டுங்க 6000 7000 ஏஜ் வச்சு போய்க்கிறானுங்க. அந்த பாட்டை வர போச்சு நாங்கள் வர ஆன்மீகவாதின்னு தெரிஞ்சுக்கிறாங்க சார் நிறைய பேர். உடுப்புங்க நிறைய இருக்கும்போது வெள்ளை தான் போட்டு திரிஞ்சவங்களாங்கிறான். இன்னும் மேல் சைடு கேட்டி போட்டு சும்மா சுற்றிக்கிறவங்களாங்கிறான். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? முடிய வேற வேற மாதிரி டிசைன் டிசைனாக வச்சுக்கலாம், அப்படியே விட்டுருவானுங்கிறவனும் இருக்கிறான். நீங்கள் என்ன பார்க்கலாம், லப்பர் பேண்டெலாம் போட்டு முடி போட்டு சமயத்தில் கொண்டை போட முடியுமான்னு பார்க்குறேன். எங்கே இங்கே ஃப்ரிட்ஜு வீடு வச்சுருந்துக்கிறேன். ஸோ சாய்ஸ் நிறைய இருக்குது எனக்கு. அன்பு இருந்தால் சாய்ஸ் இருக்குது, அன்பு இல்லைன்னா இல்லை. அன்பு சாய்ஸ் கொடுக்கும். அன்பு என்றால் கொடுப்பது, கிவ்ஸ். பற்று கிடையாது அங்கே. நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் நான் நினச்சா அது பேர் அன்பு. நான் நினச்சபடி நீங்கள் இருக்கணும்னு நினச்சா அது பேர் வேற எதுவும்.
என்கிட்ட உபதேசம் வாங்க மாட்டேன்றீங்க அப்படின்னா நீ இப்போ கூட பேச மாட்டேன்னாக்கா அது பேர் அன்பு கிடையாது. புரியுதா? எப்படின்னா உபதேசம் வாங்க வைக்கணுன்றதுக்காக பேசினாலும் அது என்ன கிடையாது, அன்பு கிடையாது. ஏன்? எதிர்பார்த்தல்னு ஒன்று இருந்தால் அது பேர் என்ன இல்லை, அன்பு கிடையாது. எதிர்பார்த்தா அது பேர்லாம் வேற, நேசம், பாசம், காதல், கண்ட கர்மலாங்கிறது இல்லை. அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை அதை அணைந்திடாத அப்படின்னு சொல்லிட்டு பாச வலைன்னு சொல்லி வச்சிருப்பான். பாசம் வந்தாவே அன்பு இருக்காது. ஏன்னா நீ அவனா இருக்க விட மாட்டே. என் புள்ள மேலே எனக்கு பாசம், என்ன பண்ணுவேன், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிடான்னுவேன். அன்பா இருந்தால் அப்படி கிடையாது, எப்போ வேணுமோ அப்போ பண்ணிடான்னுவேன். புரிஞ்சிச்சிங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அன்புக்கும் பாசத்துக்கும், பாசம் என்ன பண்ணும், இன்னும் கொஞ்சம் ஒரு வாய் ஊட்டி விடும். அன்பு என்ன பண்ணும், ஸ்பூனு கூட்டு தட்டு கொடுத்து சாப்பிடணும். ஃப்ரீடம் இருக்கும். புரியுதுங்களா? பற்று கிடையாது அன்பில். பற்று அன்பில் கிடையவே கிடையாது, முடியவே முடியாது. அன்பானவனால் பற்றா இருக்க முடியவே முடியாது. சாய்ஸ் கொடுத்துருவான், நல்லா இருன்றுவான், பரவாயில்லன்றுவான், இருக்கட்டும்னுவான். புரிஞ்சுச்சிங்களா? நீ நீயாவே சாத்தியமா அன்பாகிறதுக்கு எனக்கு தெரில. நான் அப்படிதான் எல்லாத்தையும் உன்னை மட்டுமே உதாரணமாக சொல்லிக்கிறேன்னா நான் என்ன செய்யுது?
என்னை பத்தி தான் தெரியும்.
எனக்கு அப்படி எனக்கு தெரியும்.
அவரை பத்தி எப்படி தெரியும்? இவர் அன்பானவர்.
இவர் அன்பானவர்னு நான் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் அன்பானவர்னு என்னால் என்ன பண்ண முடியும், சொல்ல முடியும். புரியுதுங்களா நான் சொல்கிறேன்ட்டு? குடிச்சு தான் ஆகணும். நான் ஒரு கஞ்சி காசிட்டேன் ஆனால் நான் சாப்பிடுவேன். ஏன்? என்னை வச்சு என் பொண்ணு ட்ரையல் பண்ணுவா, சந்தோஷமாக சாப்பிடுவேன். ஏன்னா அன்பு. புரியுதுங்களா? மாதிரி அன்பு அன்பு பற்றுகளுக்கு அப்பாற்பட்டது.
பற்று, பாசம் அதெல்லாம்.
இந்த கீழே அன்பு தான் மேலே.
ஸோ இதெல்லாம் வந்து பல ஜென்மத்துல பதிவுல வந்ததா?
ஆமாம், ஜென்மாந்திர பதிவுகள் தான். உங்கள் இருமாப்புக்கு காரணமே பதிவு தான். நீங்கள் நான் இருக்கிறேன், நான் ஒரு அறிவாளின்னு நினப்பு எனக்கு எங்கே வந்ததுன்னா ஜென்மத்துலேருந்து வந்தது. என் கைக்கு லெவல் மாறிடுச்சு. என்ன மற்றவங்க சிந்திக்க முடியாத அளவுக்கு நான் சிந்திக்கிறேன்னு உடனே எனக்கு ஒரு திமிரு வந்து அதையும் கடந்து வரணும். நன்றின்னு ஒரு புக்கு இருக்கும். ஆணவத்தை கடந்த பிறகு தான் நீ என்ன ஆவேன்னா அன்பாவ. ஸோ ஆணவம் வரத்தான் செய்யும். உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு திமிர் வரத்தான் செய்யும். தெரியுன்றதே ஒரு திமிர் தான். புரியுதுங்களா? மற்றவங்க சிந்திக்கல நான் சிந்திக்கிறேன், மற்றவங்களுக்கு தெரியல எனக்கு தெரியுதுன்றதே ஒரு திமிர் ஆகிட்ட மாதிரி தெரியும். அந்த பாவம் சொன்னீங்கல்ல ஃபஸ்ட்டு, அந்த அத்துக்கு வந்துட்டீங்கன்னா திமிரெலாம் ஒடிஞ்சு ஐயோ ஆளாளப்பட்ட கடவுள் எப்படி இது
சிதம்பரம் ரகசியம்.
அத்தனையும் படைச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் இருக்கிறியே, எனக்கு எதுக்குடா ஆகணும்னு என்ன ஆகிடும் உங்களுக்கு? தெளிவாயிடும். அப்போ தான் நானை புரிஞ்சுக்கினேன்னு அர்த்தம். அது வரைக்கும் நான் என்ன பண்ணல, நானே புரிஞ்சிக்கவே இல்லை. நானும் புரிஞ்சுக்கிட்டு முயற்சி செய்யாமல் நான் என்னை வந்து நல்லா வச்சுக்கிறேன்னுக்கிறீங்கன்னா சாய்ஸில் கொடுக்குறீங்க. யாரோ நோ சொல்லி கொடுத்தாங்க, அது மாதிரி இருக்க பார்க்குறீங்க. உங்களுக்கு வர முன்னாடி ஸ்கூலுக்கு போன உடனே முன்னாடிங்களை சொல்லி கொடுத்துட்டான் பாரு, அவரை பாரு, போர்பரில் பிறந்தவர் எப்படிங்கிறார் பாரு, இல்லை இங்கே பிறந்தவர் எப்படிங்கிறார் பாரு, அவர் பாரு எப்பேற்பட்டவர், இவர் பாருன்னு உடனே நீங்கள் என்ன ஆகிட்டீங்க? யாரை பார்க்காம போயிட்டீங்க?
நம்ம
உங்களை பார்க்கல, நம்மள இல்லை, உங்களை.
<laughs>
என்ன வரையா அப்பப்போ கூப்பிட்டுக்கிறீங்க? நான் ஒன்று நான் பாவம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.